சொல்லிட்டு வந்துட்டேன். சேலம் டிஸ்ட்ரிக்ட். பிக்மி லாகின் அடிச்சு பார்த்தேன், ஓப்பன் இன்னும் ஆகலையே. ஆதார் நம்பர் அடிச்சு பார்த்தேன், அப்டேட் இன்னும் ஆகலையே. டார்கெட்டுக்கு ஏஎன்சியை தேடி பார்த்தேன், கிடைக்கலையே. அபாசன் கூட அடிச்சு பார்த்தேன், அச்சீவ்மெண்ட் ஒன்றும் காட்டலையே. எதை செஞ்சா தப்பிக்கலாம் என நானும் யோசிக்கிறேன். என்னதான் செய்வதென்று எனக்கு ஒன்றும் புரியலையே. பிக்மி டார்ச்சரு தாங்கலையே ஹெட்டேக்கு. பிக்மி டார்ச்சரு தாங்கலையே ஹெட்டேக்கு. ப்ரொசீடிங் இன்னைக்கு எடுக்கலைனா எல்லாரும் கெட் அவுட்டு. ப்ரொசீடிங் இன்னைக்கு எடுக்கலைனா எல்லாரும் கெட் அவுட்டு. பரம் பரம் பர பார பம் பம் பரம் பரம் பர பார பம் பம். யானை பசிக்கு சோள பொறி போல் பிக்மி போட்டு மாளவில்லை. அட்சய பாத்திரம் போல இதிலே எத்தனை போட்டும் நிறையவில்லை. ஆனாலும் தட்டி தட்டி களைச்சி போனோமே. வீடொர்க்க மறந்து இதிலே மூழ்கி போனோமே. ஹை ரேஸ் பாலோப்பு போட்டோவை நீ அனுப்பு. ஹை ரேஸ் பாலோப்பு போட்டோவை நீ அனுப்பு. அச்சுமன் இன்னைக்கு காட்டலேனா எல்லாருக்கும் திட்டுண்டு. அச்சுமன் இன்னைக்கு காட்டலேனா எல்லாருக்கும் திட்டுண்டு. பரம் பரம் பர பார பம் பம் பரம் பரம் பர பார பம் பம். Thank you. எதுக்கு எம்எல்ஹெச்பி நமக்கு? எதுக்கு எம்எல்ஹெச்பி? எதுக்கு நம்ம எதுக்கு எம்எல்ஹெச்பி நமக்கு? எதுக்கு எம்எல்ஹெச்பி? விஹெச்என் போஸ்டிங்க தான் போட சொன்னா நீங்க எம்எல்ஹெச்பி நடுவில் விட்டால் நான் எந்தானா? எதுக்கு பிக்மி திரி நமக்கு? எதுக்கு பிக்மி திரி? எதுக்கு பிக்மி திரி நமக்கு? எதுக்கு பிக்மி திரி? பிக்மி திரி போடுவதால் லாபம் என்ன? இப்போ ஆ சாரிப்பா, மறந்துட்டேன்.